குமரி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய சட்டமன்ற குழுவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பாசமிகு அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். மற்றும் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியுடைய அத்துணை நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கூட்டத்திற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ரவிசங்கர் அவர்களே, மேல்புறம் கிழக்கு வட்டார தலைவர் கிங்ஸ்லி அவர்களே, திருவட்டார் கொல்லங்கோடு நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மரியாதைக்குரிய அவர்களே, குழித்துறை நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வழக்கறிஞர் சுரேஷ் அவர்களே, வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மரியாதைக்குரிய பிரேம்குமார் அவர்களே, கட்டடக்குழுவுடைய உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் ஷாகுல் அமீத் அவர்களே, மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் மூத்த தலைவர் மரியாதைக்குரிய தங்கநாதர் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய அஜெண்டாவை முன்னிறுத்தி நம்முடைய கமிட்டியான நடைபெற உள்ளது. என்னுடைய அதுபோல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களின் ஆணைக்கிணங்க நாளைக்கு அது 6ஆம் தேதி காலை
வைத்து இந்த திட்டங்களை பற்றியும் நம்ம கட்சியில் அந்த பிரீஃபிங்கை பற்றி சொல்றதுக்கு ஒரு ரெண்டு பேர் இருந்தால் நல்லா இருக்கும்னு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஒரு அப்டேட்டாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ கொண்டு இருக்க தீர்மானங்கள் எல்லாமே வந்து ஒரு நம்ம மாவட்டத்திற்கு தேவையான ஒரு தீர்மானங்கள். இதை நாம் கண்டிப்பாக நிறைவேற்றுவதற்கும் அதை கொண்டு வருவதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுப்போம் என்று சொல்கிறோம். விரிகோடு இப்போ ஆல்ரெடி எல்லாமே பேசிட்டு இருந்தாங்க. விரிகோடை பற்றி நம்மளுக்கு அப்டேட் சொல்லணும். மறைந்த என் தந்தை எச் வசந்தகுமார் அவர்களுடைய அவர் இருக்கும் போதிலிருந்து இந்த திட்டத்தை பற்றி வந்து இது வரக்கூடாது, இப்போ இருக்கிற சாலையில் வரக்கூடாது, இது மாற்றுப்பாதையை அமைக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். இதற்காக தனியாக நம்ம ஒரு ஆய்வு செய்து அதுக்கான ஒரு இன்ஜினியர் மூலியமாக ஒரு டிராயிங்கை வைத்து ரயில்வே இடமும் காட்டி இருக்கிறோம். வந்து அவர்கள் சொன்னது இப்போ நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற இந்த ஜியோவை வந்து நாம் வந்து நிறுத்தினால் நம்ம ரயில்வே பண்ணித்தரன்ற ஒப்புதல் இப்போதைக்கு கொடுத்துருக்கிறாங்க. அது சம்பந்தமாக எம்எல்ஏ அவர்களும் சரி ராஜேஷ்குமார் அவர்களும் கலந்து ஆலோசித்து அதற்கான நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லுவோம். ஏன்னா மக்கள் ரொம்ப நாளாக நீண்ட நாள் கோரிக்கை இது இருந்துட்டு இருக்கிறனால மக்கள் கேட்கும் இடத்துல அதை கொண்டு வரதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுப்போம்னு சொல்லுகிறோம். ஏன்னா ரயில்வே வந்து அதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் இதை பேசிட்டு இது கண்டிப்பாக இதுக்கான நடவடிக்கை நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? அது தவிர வந்து மீதி உடனே நாளைக்கு இருக்கும் ஆர்ப்பாட்டத்தில் வந்து இந்த கலந்து முடியாது. ஏன்னா நாளைக்கு சென்னை செல்ல வேண்டியது இருப்பதால் கிழக்கு மாவட்டத்தில் கலந்து கொண்டு நான் இருப்பேன் என்று மாவட்ட தலைவரிடம் சொல்லிக்கிறேன். வந்திருக்கும் எல்லாருக்கும் நான்கு வழிச்சாலைக்காக நிதின் கட்கரியிடம் நான் நிறைய நேரம் பேசிக்கிட்டே இருக்கேன். அவர் பார்த்த உடனே சொல்றாரு கன்னியாகுமரி அப்படின்னு கூப்பிடுறாரு. அந்த அளவுக்கு இருந்தது. இப்போ இந்த தீர்ப்பு முடிந்தாலும் இந்த இதுல வந்து நம்மளால பார்க்க முடியாத ஒரு தருணம். ஏன்னா வந்து அவங்களுக்கு 2 நேரம் தான் வாய்ப்பு கிடைத்தது. அதை நான் ஒரு நோட் கொடுத்துருக்கேன். அந்த ஜட்மெண்ட்டை பார்த்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து ஒரு 1 மந்த்ல நம்ம என்ன பண்ணணுமோ கண்டிப்பாக பார்த்துக்கலாம். Okay, thank you.
பணத்தை கொடுத்தா நம்ம அதனால தான் இவ்வளோ நாள் அதை தடங்கல் பண்ணி வச்சிருந்து, இனி வரக்கூடிய டைம்ல நம்ம அவங்க அதுக்கான ஆயத்தத்தை.